வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருப்புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற ஊர்ல வீற்றிருக்கக்கூடிய வல்வில் ராமன் சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு பெயர் பெற்ற எம் பெருமானோட கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சீதையை ராவணன் கவர்ந்து சென்ற போது கழுகுகளின் அரசனான ஜடாயு அவனோட போரிடுறார். அப்போ ஜடாயுவோட ரெக்கையை ராவணன் வாளால வெட்டிடுறார். அப்போ ஜடாயு ராமா ராமா அப்படின்னு முனகியபடிதான் குற்றுயிரா கிடக்கிறார். அப்போ அந்த வழியா சீதையை தேடி வந்த ராம லட்சுமணர்கள் முனவல் சத்தத்தை கேட்டு அருகில வந்து பாக்குறாங்க. ஜடாயு ராவணன் சீதையை கவர்ந்து சென்ற விஷயத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் உயிர் துறக்கிறார். இதை பார்த்து வருந்திய ராமன் ஜடாயுக்கு ஈமக்கிரியை செய்ய என்றார். ஈமக்கிரியை செய்யும் போது மனைவியும் அருகில இருக்கணுங்கிறது ஒரு விதி. சீதை இல்லை அப்படிங்கிறதுனால சீதையின் மறு அம்சமாகிய பூமாதேவி காட்சியளிக்கிறாங்க. அவளோடு இணைஞ்சு ஜடாயுவுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியையெல்லாம் செஞ்சு முடிக்கிறார். இந்த நிகழ்வை நினைவு கூர்ற வகையில தான் இந்த தலத்துல கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜடாயுவை, அதாவது ஜடாயுவுக்கே ராமன் மோட்சம் கொடுத்து ஈமக்கிரியை செய்த நிகழ்வை குறிக்கும் தலம்ன்றதுனால தான் இந்த தலம் திருப்புள்ள பூதங்குடி. புல் அப்படின்னா பறவை. வைணவ சம்பிரதாயத்துல வைணவர்களுக்கு 2 பூதபுரிகள் இருக்கு. ஒன்று காஞ்சிபுரம் அருகே ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் அவதரித்த இந்த தலத்தை ஆழ்வார்கள் சிறப்பித்தாங்க. மற்றொன்று தஞ்சாவூர் அருகே உள்ள இந்த திருப்புள்ள பூதங்குடி, இத ஆச்சாரியார்கள் சிறப்பித்தார்கள். ராமன் இந்த தலத்துல பள்ளி கொண்ட கோலத்துல காட்சியளிக்கிறது தான் விசேஷத்திலும் விசேஷம். பொதுவா ராமர் அப்படின்னாலே நின்ற கோலத்துல தான் அருள் புரிவார். திருமங்கை ஆழ்வார் இங்க வந்த போது இந்த கோயில்ல வேறு ஏதோ தெய்வம் இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு கவனிக்காம போயிடுறாரு. ஏன்னா அவர் பெருமாளை மட்டும்தான் அவர் கும்பிடுவார். அப்போ பெரிய ஒளி தோன்றி அதுல இருந்து சங்கு சக்கரதாரியாக ராமன் காட்சி அளிக்கிறார். இதை பார்த்த திருமங்கையாழ்வார் அறிய வேண்டியதை அறியாமல் சென்றேனே அப்படின்னு சொல்லிட்டு 10 பாசுரம் பாடுறார். தந்தை தசரதற்கு செய்ய வேண்டிய இறுதி காரியத்தை செய்ய முடியாவிட்டாலும் ஜடாயுவிற்கு செய்ததை நினைச்சு மகிழ்ந்ததால இந்த தல ராமன் வல்வில் ராமன் அப்படின்னும் அழைக்கப்படுறார். இந்த தல வந்து புதனுக்குரிய பரிகார தலமாகவும் இங்கு பித்ருகளுக்கு பரிகாரம் செய்வது ரொம்ப உகந்தது. மேலும் திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வழிபாடு நடத்தலாம். பதவி உயர்வுக்காக பிரார்த்திப்பவர்கள் பிரகாரத்தில் உள்ள யோக நரசிம்மருக்கு திருமஞ்சனம் செஞ்சு வழிபட்டா உத்தியோக உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த தல பெருமாளை ராமன், ஜடாயு ஆகியோரும் தரிசனம் செஞ்சிருக்கிறதுனால இந்த தல பெருமாள் கிழக்கு நோக்கி புஜங்க சயனத்துல சோபன விமானத்தின் கீழே அருள் புரிகிறார். இந்த தலம் வந்து திறந்திருக்கிற நேரம் காலை 7:30 மணி முதல் 12:30 மணி 12 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த தலத்து ராமர் வந்து சயன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த கோயில் வந்து சோழர்களால் கட்டப்பட்டது. பெருமாளோட மங்களாசாசனம் பெற்ற 108 தேசங்கள்ல இது 10வது திவ்ய தேசம். தென்னிந்திய பாணியில கட்டிடக்கலை வந்து கட்டப்பட்ட இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிபி 6, 9ஆம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார் மகான்களின் ஆரம்ப கால இடைக்கால தமிழ், அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்திலே இது மகிமைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து இருக்கிற மனைவி லட்சுமியை சீதை அப்படின்னும் வழிபடுறாங்க. இந்த கோயிலோட விமானம் மற்றும் 5 அடுக்கு ராஜகோபுரத்தோட கூடிய சிறிய சன்னதி இருக்கு. இந்த கோயில் வந்து இடைக்கால சோழர்களாலும் பிற்கால மன்னர்களின் சேத்தர்களை கொண்டும் கட்டப்பட்டிருக்கு. இங்க கோலவள்ளி ராமர் சீதைக்காக அவதரித்ததாக நம்பப்படுது. இங்கே தான் வந்து இந்த கோவிலோட நாட்காட்டிகளில் 4 ஆண்டு விழாக்கள் இருக்கு. அதாவது வைகுண்ட ஏகாதசி கோயிலில் கொண்டாடப்படுற முக்கிய திருவிழா. பிரம்மாண்ட புராணம், பத்ம புராணம் இதிலெல்லாமும் கோவிலோட ஸ்தல புராணத்தை பற்றி விவரிக்குது. இந்த கோவிலோட கட்டிடக்கலை வந்து ரொம்ப ஒரு அழகான கட்டிடக்கலை. இங்கே வந்து கோவிலுக்கு வடக்கே வந்து கோயிலோட குளம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட இந்த கோயிலில் ராமர் வந்து 4 கைகளோட 2 கைகளில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியபடி இருக்கிற ஒரே தலம் இந்த தலம்தான். இந்த கோயில் வந்து பஞ்சராத்திரா ஆகமத்தை பின்பற்றி வழிபாட்டு முறைகள் பரம்பரை பூசாரிகளால் தான் மேற்கொள்ளப்பட்டு வருது. இது வந்து வடகலை பாரம்பரியத்தை குறிக்கிறதாக அகோபில மடத்தோட மரபுகளை இந்த கோவில் பின்பற்றுது. இந்த கோவில் வாராந்திரம், மாதாந்திரம் மற்றும் 15 நாட்களும் சடங்குகள் செய்யப்படும்.
தமிழ் மாதமான மார்கழியில கொண்டாடப்படுற வைகுண்ட ஏகாதசி கோயிலில் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான திருவிழா. இப்பேற்பட்ட இந்த வல்வில் ராமர், அழகிய கோதண்ட ராமர், அவரை தரிசனம் பண்ணி புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்வரநாம தத்துரியம் ஸ்ரீ ராம ராம வராயனே. வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் போடுங்க, உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு போடுங்க. இதில் போன்ற கோவில் தலங்களை பற்றிய உங்களோட கருத்துக்களையும் எனக்கு தெரிவிங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தவங்க அதை பற்றியும் தங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் தெரிவிங்க. நன்றி.